தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் அருளிச் செய்த நான்காம் திருமுறை திரு அங்கமாலை, பண் சாதாரி. திருச்சிற்றம்பலம். தலையே நீ வணங்காய் தலைமாலை தலைக்கணிந்து தலையாலே பலிந்தேறும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மிங்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை கண்கான் காண்மிங்களோ செவிகான் கேண்மிங்களோ சிவன் எம்பிரை செம்பவள எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகான் கேண்மிங்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாட்டுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மதயானை உரிபோத்து பேய்வாய் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நிர்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பித் தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பெய்வாய் பாம்பரை காத்த பரமனை கைகால் கூப்பித் தொழீர். ஆக்கையால் பயனின் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாலையும் ஆக்கையால் பயனின் கால்களால் பயனின் கரைகண்டன் உரைகோயில் கோல கோபுரம் கோகரணம் சூழ கால்களால் பயனின். உற்றார் யாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தன் நல்லார் நமக்குற்றார் யாருளரோ. இருமாந்திருப்பங்களோ ஈசன் பல்காலத்தென்னப்பட்டு சிறுமான் இந்திதன் சேவடி கீழ் சென்றன் திருமாந்திருப்பங்களோ. தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும் தேடி தேடொணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம்.